கேட்பா, பெரியவா எங்களுக்கு குலதெய்வம் தெரியலன்னா பெரியவா சில சமயம் கரெக்டா சொல்லிடுவா, அந்த அந்த ஊரு தான் உனக்கு குலதெய்வம், அந்த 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 கோவில் தான் உனக்கு குலதெய்வம். அப்புறம் கிராம தேவதைகளுக்கு அப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுப்பா பெரியவா. நீ பெரிய பெரிய அந்த கோ அந்த ஊர்ல பெரிய விஷ்ணு கோயிலும் பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் இருக்கும், நன்னா போஷிச்சுன்னு இருக்கிற கோவில்லாம் இருக்கும். ஆனா பெரியவா சொல்லுவா, இந்த கோடியில ஒரு துர்கை இருந்ததே கிராம தேவதை, அது என்னாச்சு, அது அது இடிஞ்சு போச்சு பெரியவா அப்படின்னா, அப்படி விடாத, அதை முதல்ல போய் புனருத்தாரணம் பண்ணி அது கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணி அதுக்கு பூஜைக்கு ஒரு ஆளை போடு அப்படிம்பா. அந்த தேவதை நன்னா இருந்தாதான் இந்த கோவில்லாம் நல்லா இருக்கும், கிராமம் நன்னா இருக்கும், அதை முதல்ல பண்ணும்பா பெரியவா. அப்படித்தான் ஒரு அனுபவத்துல ஆஹ் எங்க ஊர்ல நானும் இந்த ஒருத்தர் வந்து சொல்ற, இந்த பெருமாள் கோயிலுக்கு நாங்களும் கும்பாபிஷேகம் பண்ணோம் பண்ணோம்னு பாக்குறோம், எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்கிறது, கைகூடியே வர மாட்டேங்கிறது, அப்படிங்க கட்ட முடியல, எங்களுக்கு ஃபண்டு வரல, என்னெல்லாமோ சொன்ன. உங்க